ஸ்டாலினை பார்த்து அங்கிள் அங்கிள்ன்றியே, ஒரு நடிகைக்கு சோப்பு போட்டியே, அந்த படம் எடுத்தது உங்கள் அப்பா தானே, அப்போ அவர் என்ன சொல்லுவேன்?
பெரிய ஒரு டைரக்டர், ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டோடைய அப்பா. அது டே பை டே அப்படியே எனக்கு அப்படியே கொஞ்சம் இப்படி தான் இருப்பார். அப்பாவே இப்படி இருக்கும்போது
பிள்ளைங்களை பெற்றா மட்டும் போதாது, பிள்ளைங்களை ஒழுங்காக பெற்றிருந்தனா ஒழுங்காக வளர்த்துருந்தனா அந்த பிள்ளைங்க மற்றவங்களை பார்த்து அங்கிள் சொல்லியிருக்காது.
உடனே நான் உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தபடியாக ஸ்டெப்பு தளபதியை பார்த்தேன்.
பதம் ஓடுறதுனாலையோ விஜய் ஆடுறதுனாலையோ பாடுறதுனாலையோ நடிக்கிறதுனாலையோ ஒரு மயிரும் ஆசையை போடுறது.
ஒரு தடவை மேடையில் சொல்லும்போது இந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி 5 வருடத்துக்கு வரும் போகும், ஆனால் தளபதின்ற ஒரு ரசிகர் என்ற பதவி எனக்கு கடைசி காலம் வரைக்கும் இருக்கும்.
ஆனால் ஒரு விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? யாரெல்லாம் எவன்லாம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் மாதிரி சொன்னானோ அவன்லாம் உருப்படாமல் போயிட்டான்.
அடுத்த எலெக்ஷனில் பெரிய பெரிய கட்சிக்கு நடுவில் நான் செகண்ட் பிளேஸ் வந்தேன். தளபதியுடைய ஒரு முகத்தை காமிச்சு செகண்ட் பிளேஸ் வந்தேன். தோற்ற அடுத்து ஒரு 5 மினிட்ஸில் புரட்சி இயக்குனரும் தளபதி ஏன் கவலைப்படுற, நீ அகில இந்திய பொறுப்பாளராக உங்களை நான் நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி.
தன் கட்சிக்கார மாநாடுல இறந்துட்டான் 5 பேர். இதுக்கும் விஜய் பார்க்க
இது மாதிரிலாம் நிறைய இன்சிடெண்ட்டு அவருடைய கவனத்துக்கு போச்சுன்னா டப்புன்னு வச்சு அவர் பார்க்கறதுக்கு தான் அமைதியாக இருப்பார். அவருடைய கவனத்துக்கு போச்சு அப்படின்னா பட்டுன்னு அவருக்கு 22ன்னு கிடையாது, 365 நாளும் கொண்டாடி 365 நாளும் கொண்டாடி கொண்டு இருக்கிற ஒரே பர்த்டே இது தளபதிக்கு தான், வேறு யாருக்குமே கிடையாது.
நடிகர் விஜயை பார்ப்பதற்காக இரவு பகலாக அங்கேயே இருந்து சாப்பிடாம பச்சை குழந்தைய வச்சுக்கிட்டு விஜயோடைய பிறந்த நாள் ஆயிடுச்சே வாழ்த்து தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டு வாசப்படியில பிச்சைக்கார மாதிரி வந்துட்டு ரசிகர் உட்காந்துக்கிறாங்க. 3 மணிக்கு வராரு, குளிச்சுட்டு ரெடி ஆயிடுச்சு. ஆனா அவர் பாட்டுக்கு அவர் கடந்து போறாரு. கார்ல போகும்போது கண்ணாடி இறக்கி எட்டியாவது பார்க்கணும், அட்லீஸ்ட் கையாவது அசைக்கணும், அதுவும் பண்ணல. ஏங்க முட்டாளா இருக்கிறீங்க, ஒன்றும் புரிய மாட்டேங்குது. ஒரு நல்ல குடும்பத்தில் பிறந்த தன்னுடைய மகளுங்களை உட்கார வச்சுட்டு விஜய் படத்தை முழுமையா பார்க்க முடியுமா? முழுமையா பார்க்க முடியுமா? அவன் 6 வருஷம் லாட்டரி டிக்கெட்டு, நடிகர் விஜய் பிளாக் டிக்கெட்டு, இது நாட்டை காப்பாற்ற போதா? இந்த நிகழ்ச்சியில் வந்துள்ளார், அவர் அன்புடன் வரவேற்பு.
புஸ்ஸி ஆனந்த்
ஸ்டாலினை பார்த்து அங்கிள் அங்கிள்ன்றியே, ஒரு நடிகைக்கு சோப்பு போட்டியே, அந்த படம் எடுத்தது உங்க அப்பா தானே, அப்போ அவர் என்ன சொல்லுவேன்?
பெரிய ஒரு டைரக்டர், ஒரு பெரிய ஸ்டார் காஸ்டோடைய அப்பா, அவர் இவ்வளோ சிம்பிளாக சாப்பிடும்போது நம்மளும் சாப்பிட்ணும் அப்படின்ட்டு நானும் சாப்பிட்டேன். எனக்கு அதான் முதல் அவர்கிட்ட ஃபஸ்ட்டு சார் தளபதியோடைய அப்பா கிட்ட எனக்கு முதல் அறிமுகம் ஃபஸ்ட்டு அது அன்னைக்கு தான்.
அன்னைக்கு தான்.
அது டே பை டே அப்படியே எனக்கு அப்படியே கொஞ்சம் இப்படி தான் இருப்பார் அப்பாவே இப்படி இருக்கும்போது புள்ள வந்து இதோட அதிக அளவில் ரசிகர்களை மக்களை நேசிக்கிறவராக இருப்பாருன்ற ஒரு மனசு எனக்கு அதில் ஏற்பட்டுச்சு.
பிள்ளைங்களை பெற்றா மட்டும் போதாது, பிள்ளைங்களை ஒழுங்காக பெற்றிருந்தனா ஒழுங்காக வளர்த்துருந்தனா அந்த பிள்ளைங்க மற்றவங்களை பார்த்து அங்கிள் சொல்லியிருக்காது.
உடனே நான் சரி அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு அடுத்தபடியாக ஸ்டெப்பு தளபதியை பார்த்தேன்.
பதம் ஓடுறதுனாலையோ விஜய் ஆடுறதுனாலையோ பாடுறதுனாலையோ நடிக்கிறதுனாலையோ ஒரு மயிரும் ஆசையாக போடுறது.
ஒரு தடவை மேடையில் சொல்லும்போது இந்த சட்டமன்ற உறுப்பினர் பதவி 5 வருடத்துக்கு வரும் போகும், ஆனால் தளபதின்ற ஒரு ரசிகர் என்ற பதவி எனக்கு கடைசி காலம் வரைக்கும் இருக்கும், கூடவே இருக்கும் அப்படின்னு நான் சொன்னேன். அதுதான் இன்றைக்கி என்னை காபந்து பண்ணி அந்த ரசிகர் என்ற பதவி தான் என்னை இந்த அளவுக்கு உங்ககிட்ட முன்னாடி வந்து உக்காந்து பேசுகிறதுக்கு அந்த தளபதி ரசிகர் என்ற பதவி தான் இன்றைக்கி உங்கள் முன்னாடி என்னை வந்து உட்கார வச்சிருக்குது.
ஆனால் ஒரு விஷயம் தெரியுங்களா உங்களுக்கு? யாரெல்லாம் எவன்லாம் எம்ஜிஆர் எம்ஜிஆர் மாதிரி சொன்னானோ அவன்லாம் உருப்படாம போயிட்டான்.
அடுத்த எலெக்ஷனில் எனக்கு வந்து சீட்டு கொடுக்கலன்னும் போது இண்டிபெண்ட்டாக திருப்பி செகண்ட் டைம் நின்று பெரிய பெரிய கட்சிக்கு நடுவில் நான் செகண்ட் பிளேஸ் வந்தேன். தளபதியுடைய ஒரு முகத்தை காமிச்சு செகண்ட் பிளேஸ் வந்தேன். தோற்ற அடுத்து ஒரு 5 மினிட்ஸில் புரட்சி இயக்குனரும் தளபதி ஏன் கவலைப்படுற, நீ அகில இந்திய பொறுப்பாளராக உங்களை நான் நியமிக்கிறேன் அப்படின்னு சொல்லி எனக்கு அந்த பதவியை கொடுத்தாங்க. நான் அது வந்து கடவுள், புரட்சி இயக்குனர், தளபதி இவங்களாம் எதுவும் எனக்கு அது வந்து ஒரு பிச்சை போட்ட மாதிரி நான் அதை நினச்சேன். அதுக்கப்புறமா அந்த பொறுப்புக்கு வந்த பிறகு இந்த மாதிரியான ஒரு ஏக்கம் வேறு யாருக்குமே எங்கேயுமே வந்து இந்த உறவு ஒரு புனிதமான ஒரு உறவு, இந்த உறவு யாருக்குமே எங்கேயுமே வந்து கிடைக்காது.
தன் கட்சிக்கார மாநாடுல இறந்துட்டான் 5 பேர். இதுக்கும் விஜய் பார்க்க.
இந்த மாதிரிலாம் நிறைய இன்சிடெண்ட்டு அவருடைய கவனத்துக்கு போச்சுன்னா டப்புன்னு வச்சு அவர் பார்க்கறதுக்கு தான் அமைதியாக இருப்பார். அவருடைய கவனத்துக்கு போச்சு அப்படின்னா பட்டுன்னு அவருக்கு உடனே அதெல்லாம் வந்து ரசிகருக்கோ ஒரு தோணம் அது மாதிரிலாம்னா உடனே அதெல்லாம் என்ன ஏதுன்னு பார்க்கணும், கிளாரிஃபை பண்ண. இல்லைன்னா அவர் கோவம்.
ஆனால் எங்கெல்லாம் மக்களுடைய வாக்கு வங்கி கிடைக்குமோ அங்கெல்லாம் போயிருக்கிறார்.
22ன்னு கிடையாது, 365 நாளும் கொண்டாடினேன். அதில் வந்து மாற்று அது வந்து சும்மா உங்கள்கிட்ட இன்டர்வியூ கோசம் சொல்கிறேன் போகிறேன்லாம் 365 நாளும் கொண்டாடி கொண்டு இருக்கிற ஒரே பர்த்டே இது தளபதிக்கு தான், வேறு யாருக்குமே கிடையாது.
நடிகர் விஜயை பார்ப்பதற்காக இரவு பகலாக அங்கே இருந்து சாப்பிடாம பச்சை குழந்தைய வச்சுக்கிட்டு விஜயோடைய பிறந்த நாள் ஆயிடுச்சே வாழ்த்து தெரிவிக்கலாம்னு சொல்லிட்டு வீட்டு வாசப்படியில பிச்சைக்கார மாதிரி வந்துட்டு ரசிகர் உட்காந்துக்கிறாங்க. 3 மணிக்கு வராரு, குளிச்சுட்டு ரெடி ஆயிட்டு. ஆனா அவர் பாட்டுக்கு அவர் கடந்து போறாரு. கார்ல போகும்போது கண்ணாடி இறக்கி எட்டியாவது பார்க்கணும், அட்லீஸ்ட் கையாவது அசைக்கணும், அதுவும் பண்ணல. வீட்டுல நாயை மதிப்பாங்களா, அந்த மதிப்பு கூட உங்க மேல இல்லையங்க ரசிகர்கள் மேல. விஜய்க்கு எவ்வளவு கேவலப்படுத்திருக்காங்க இவங்கெல்லாம் நாட்டை கொடுத்தா என்னங்க ஆகும்?
நான் நைட்டு ஒரு தடவை விழுப்புரம் மாவட்டம் இது திருக்கோயிலூர் கண்ணாண்ட 1:45 2 மணி இருக்கும் அப்போ தான் போகிறேன். நிறைய இடத்துல போயிட்டு ஜஸ்ட் அவன் கொடி ஏற்று தான் போகிறான், யாருமே இல்லை.
ஜுன்னு போனேன், கரண்ட் இல்லை அன்றைக்கி. சரக்குன்னு இப்படி இப்படி இழுத்தான். என்னன்னு பார்த்தா ஜென்ரேட்டரு. மைக்கை பிடிச்சான், வந்துட்டேன்னு சொன்னான். சர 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 சரன்னு எங்கேன்னு தெரியல, 300-400 பேர்கிட்ட வந்து கூட்டிட்டாங்க. ஜஸ்ட்டு அவன் கிடுகிடுன்னு ஒரு கொடி ஏற்றினேன். இந்த ஆசை முட்டாய் இருக்குதுல்ல, இந்த 30 பைசா 40 பைசா அந்த முட்டாயை கொடுத்தான். எல்லாம் அந்த நேரத்தில் எல்லாம் வாங்கின்னு வாழ்க வாழ்க தளபதின்னு சொல்லிட்டு அது போயிட்டான். ஸோ நம்மளும் அவனுக்கு யாருன்னு நம்மளுக்கு தெரியாது. அவங்களுக்கெல்லாம் தெரிஞ்சது தளபதி. ஓ அப்படியா வந்துட்டாரோ, கடை கடைன்னு வாங்க சார், கிடுகிடுன்னு கொடியேற்றினா டக்குன்னு கொடுத்தோம், ரைட்டு. யாராவது ஒரு ஆள் என்ன நீ இந்த நேரத்தில் வந்து கொடியேற்றுற, என்ன நீ இந்த நேரத்தில் வந்து முட்டாய் கொடுத்துட்டு போகிற, வெறும் முட்டாய் தானா அப்படின்னாவது கேட்பாங்களா அப்படின்றது என் மனசுலேயே இருந்தது. பட் ஒரு ஆள் கூட அதை கேட்கல. ஸோ அந்த அளவுக்கு தளபதி மேலே இருக்கிற அஃபெக்ஷன், தளபதி மேலே இருக்கிற அந்த பாசம் வந்து பயங்கரமாக இருக்குது.
சினிமாக்காரன் நம்பி போற ஒரு நாடு நம்ம நாடு தாங்க. ரொம்ப கேவலமா இருக்குங்க. உலகமே மாறிடுச்சு. அப்படி இருந்தும் முட்டாள் மக்களா இருக்கிறீங்களே, முட்டாள் மக்களா இருக்கீங்களே. இடுப்புக்கு இல்லவன் லிஃப்ட் லிஃப்ட் முத்தம் கொடுத்தவெல்லாம் நாட்டை காப்பாத்துவான்றீங்களே. ஐயோ, எனக்கு புரிய மாட்டேங்குது.
ஹலோ,
யா வணக்கம், சொல்லுங்க. யார் எங்கேருந்து பேசுறீங்க?
இதுல திருநெல்வேலியில இருந்து பேசுறோம் சார், டிவிகேல இருந்து.
வணக்கம், சொல்லுங்க சார்.
எதுக்கு சார் நீங்க டிவிகேக்கு அகைன்ஸ்டாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க?
நடிகர் விஜய் வந்துட்டு அரசியலுக்கு வரும்போது அரசியல் பார்வையாளர் பேசுறமே தவிர தனிப்பட்ட நமக்கு என்ன இருக்கு? நீங்க தான் என்ன பண்றீங்க, உணர்ச்சிவசப்பட்டு தப்பா நினைக்கிறீங்க. விஜய்க்கு எனக்கு என்ன பகை இருக்கு, நமக்கு என்ன ப்ராப்ளம் இருக்கு, அது கருத்தியலா பார்க்கணும். அதுல ஏதாவது உங்களுக்கு முரண்பாடு இருந்தா நீங்க பேசலாம். அதை விட்டுட்டு பொதுத்தளத்துல போன் நம்பர் போட்டு ஓத்தாம்மால இருந்து திட்டுங்கன்னா அது என்ன அர்த்தம்? அப்போ விஜயால பக்குவப்பட்ட ரசிகர்கள் எப்படி இருக்கணும்? இப்போ நான் வந்து பொதுத்தளத்தை கேள்வி கேட்கிறேன்.
சார்
எங்க அம்மா இருந்தா என்ன, உங்க அம்மா இருந்தா என்ன, என் தங்கச்சி இருந்தா என்ன, உங்க தங்கச்சி என்ன, அடுத்தவன் தங்கச்சி அவத்த அம்மான்னு பேசிடலாமா? இல்ல உங்களுக்கு எனக்கு ஏதாவது பகை இருக்கா? ஒண்ணுமே இல்லல்ல.
எதுக்கு விமர்சனம் பண்றீங்கன்னு கேக்குறோம்.
விமர்சனம் பண்ண தானே செய்வோம். பொதுத்தளத்தை அரசியல் களத்துல வந்தா அது எப்படி பண்ணாம இருக்க முடியும்? விமர்சனத்துக்கு உட்பட்டு தானே அரசியல் களத்துக்கு வராங்க. விஜய் உடைய மாநாடுல பவுன்சர்கள் தூக்கி போடுறாங்க, கிரீஸ் போடுறாங்க.
சார் டிஎம்கேல இருந்து இன்னொருத்தங்க செட் பண்ணி இது பண்றாங்க சார்.
அவங்களும் தான் கோவப்பட்டு கேட்கணும். இதை நான் மீடியாக்காரன் நான் கேட்கறேன், நான் மட்டும் இல்ல எல்லா மீடியாக்காரன் கேட்கறாங்க, ஏன்பா பவுன்சர் தூக்கி இப்படி போட்டீங்க, தப்பு இல்லையான்னு கேட்கறோம்.
அது கேட்டாங்க சார், நீங்க வந்து தண்ணி வர பைப்லயே போய் தண்ணி வரலன்னு சொல்றீங்க.
தம்பி நான் வந்துட்டு கேளுங்களேன், அங்க வந்து நான் போனவுடனே எல்லா ரசிகர்கள் வந்து எங்கிட்டயும் போட்டோ பிடிச்சாங்க. போட்டோ பிடிச்சோன்னா அதுல ஒரே ஒருத்தன் தான் பிரச்சனை பண்ணான். நீங்க பாருங்க, அந்த ஒரே ஒருத்தன் கத்திருந்தான். இருந்தாலும் இந்த இடத்துல அசம்பாவம் நடக்கக்கூடாதுன்னு அமைதியா கடந்து வந்துட்டேன்.
சார் அவர் ஒரு நாட்டுக்கு நல்லது பண்ணதான் சார் வராரு.
புரியுதுங்களா?
ஏன் இத்தனை பேர் நீங்க அவர் அதுக்கு அகைன்ஸ்டாவே பேசுறீங்கன்னு சொல்றேன். அவர் வாழ்த்தலாமே.
என்னத்த நல்லது பண்ண வராரு நான் கேட்கறேன். சரி தம்பி, இப்ப நீ கேட்கறேன், ஒரே கேள்வி பதில் சொல்லு. சரி இப்ப சொல்லு, கள்ளக்குறிச்சியில கள்ளச்சாராயம் குடிச்சு பல பேர் உயிரிழந்தாங்க இல்லையா? அந்த குடும்பத்தினரை போயிட்டு விஜய் பார்த்தாரா இல்லையா? ஆறுதல் சொன்னாரா இல்லையா?
பார்த்தாரு.
பார்த்தாரு. லாக்அப் டெத் நடந்துச்சுல, அஜித் போய் பார்த்தாரா இல்லையா?
பார்த்தாரு, நிதியும் கொடுத்தாரு.
நிதியம் கொடுத்தாரு. இதே மாதிரி இப்ப ஆணவ கொலை நடந்துச்சு, ஏன் விஜய் பார்க்கல?
அது எப்படி சார் பார்க்க முடியும்? அவங்க ஓட்டு தேவைப்படும்ல சார்.
அவங்க ஓட்டு,
அவங்க ஓட்டு தேவைப்படும்
அப்போ ஓட்டுக்காக தான் விஜய் போய் பார்த்தாரு எல்லாரையுமே.
ஓட்டுக்காக பார்க்கல சார் அது.
இப்ப நீ தானே சொல்ற. அப்போ சாதி வன்மத்தால அந்த பெத்தவங்க தம் பிள்ளைய இழந்து நடுத்தர நிக்கிறாங்க. அந்த குடும்பத்தை பார்த்து ஆறுதல் தெரிவிக்கல, இந்த சாதி வன்கொடுமைக்கு எதிர்ப்பும் தெரிவிக்கல. அப்ப இதுல இருந்து தெரியுது, அரசியல் ஆதாயத்திற்காக தான் விஜய் வந்து அரசியல் களத்துக்கே வந்திருக்காரு தவிர மக்களுக்கு நல்லது செய்வதற்காக அல்ல. ஆக மொத்தத்துல விஜய் வந்துட்டு எந்த புதுமையும் செய்ய போறதில்ல, ஒரு மயிரும் புடுங்க போறதில்ல. ஆனா உங்களை மாதிரி முட்டாள்தனமான அணில் குஞ்சுங்க தான் வந்துட்டு விஜய் பின்னாடி போயின்னுக்கிறீங்க. என்ன கேவலமான வெக்கங்கெட்ட அரசுல வரவங்களே இப்படிதான் இருக்கிறாங்க.